அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Urchagam Cinemas சேனல்ல நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நடிகைகள் பலர் பார்த்தீங்கன்னா தனியாக தொழில் தொடங்கி இல்லைன்னா பல துறைகளை சாதனைகள் செய்து வராங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு நடிகை வந்து குழந்தைகள் ரீதியான ஒரு நியமனத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அந்த நடிகை யார், அவங்கள பத்தி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அவங்க தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க நடிப்புல வெளியாகக்கூடிய படங்கள் என்ன, அவங்களை பற்றி சில சுவாரஸ்ய பதிவுகளை நாம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். UNICEF அமைப்புடன் இணைந்து செயல்படுவதில் பெருமை அடைகிறேன்னோ, உலகிலேயே 190 நாடுகளில் செயல்பட்டு வரக்கூடிய இந்த இதில் சுகாதாரம், ஊட்டச்சத்து, கல்வி, பாதுகாப்பு உரிமைகளுக்கான குழந்தைகளுக்கு கிடைப்பதை உறுதி செய்ய பணியாற்றி வருது. தமிழ், தெலுங்கு, மலையாள படங்கள்ல முன்னணி நடிகையாக வலம் வரக்கூடிய நடிகை தாங்க கீர்த்தி சுரேஷ். இவங்க தான் ஐக்கிய நாடுகள் சபையில குழந்தைகள் நல நிதியமான UNICEF உடைய இந்தியாவுக்கான தூதராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து கீர்த்தி சுரேஷ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவுல பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் தான் நமது மிகப்பெரிய எதிர்கால நம்பிக்கை. அவங்க மீது அன்பு செலுத்தி சிறந்தவர்களாக உருவாக்குவதற்கு தேவையான அடிப்படை தளத்தை மேம்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கு. இந்திய அமைப்போடு இணைந்து செயல்படுவதில் நான் ரொம்ப பெருமை அடைகிறேன்னு தெரிவித்திருக்காங்க. உலகிலேயே பார்த்தீங்கன்னா 190 நாடுகள் செயல்பட்டு வரக்கூடிய இந்த அமைப்பை பற்றி தான் அதில் தாங்கள் நியமனம் ஆனதை பற்றி ரொம்பவே மகிழ்ச்சியுடன் தற்போது பார்த்தீங்கன்னா செய்தியை வெளியிட்டிருக்காங்க. முன்னணி நடிகையாக தென்னிந்திய அளவில் வலம் வரக்கூடிய கீர்த்தி சுரேஷ் பார்த்தீங்கன்னா இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த எந்த படமுமே எதிர்பார்த்த அளவுக்கு மக்களிடம் வரவேற்பு பெறவில்லைன்னே சொல்லலாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இருந்து கொண்டே தாங்க இருக்குது. அடுத்ததாங்க இவங்க நடிப்பில் ரிவால்டர் ரீட்டா, கன்னி வெடி இங்கே படங்கள் வெளிவர இருக்கு. அதே போல அக்கா என்கின்ற வெப் சீரிஸ்ல நடித்து முடித்திருக்காங்க. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இந்த வெப் சீரிஸும் வெளிவர உள்ளதுன்னு எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நடிகை கீர்த்தி சுரேஷ் தனது முதல் படத்துல நடந்த சம்பவம் குறித்து வெளிப்படையாக தற்போது பேசியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனது மலையாள திரைப்பட பயணம் கீதாஞ்சலி படத்துடன் தொடங்கிச்சு. இந்த படத்தை இயக்கியவர் தாங்க பிரியதர்ஷன். அப்போது நடந்த ஒரு சம்பவம் எனக்கு இன்னுமே நினைவாக தான் இருக்குது. ஒரு காட்சியை படமாக்கி பிறகு அவர் என்னை திட்டிட்டாரு. என் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிச்சு. அது எனது முதல் படம் என்பதால நான் அழுந்தேன். அவர் அனைவரையுமே ஒரே மாதிரியாக தான் பார்ப்பாரு. அவர் தனது மகள் கல்யாணி பிரியதர்ஷனை அப்படிதான் திட்டுவாருன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நடிகை கீர்த்தி சுரேஷ் தென்னிந்திய சினிமாவில் முன்னணி ஹீரோயின்கள்ல ஒருவராக இவங்களும் இருக்கிறாங்க. பேபிஜான் என்ற திரைப்படத்தின் மூலம் தற்போது ஹிந்திலும் வலம் வர்றாங்க.
ஆனால் பேபி ஜான் படத்திற்கு எதிர்பார்த்த வரவேற்பு ரசிகர் மத்தியில் கிடைக்கலைங்க. சமீபத்தில் தனது 15 வருட காதலர் ஆண்டனி திருமணம் செய்து கொண்டார். தற்போது சில படங்களை கைவசமும் வைத்திருக்காங்க. இந்த நிலையில கீர்த்தி தனது செல்ல பிராணியான நிக்கியை நாய்க்குட்டியுடன் விளையாடும் வீடியோ ஒன்றை அவரது இன்ஸ்டா தளத்தில் பதிவிட்டிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பான வீடியோவாக இணையத்தில் வலம் வந்துச்சு. நடிகை கீர்த்தி சுரேஷும் பார்த்தீங்கன்னா தல தீபாவளிக்கு கணவருடன் ட்ரிப் சென்றிருந்தாங்க. அங்கு எடுத்த ஸ்டில்களையும் வெளியிட்டது ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுங்க. அவங்க ஜோடியாக ரிசல்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டில்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ரசிக்கும் விதத்தில் இருந்துச்சு. இவங்களுமே பார்த்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமாக நடிக்க துவங்கிட்டாங்க. சினிமாவில் நாயகியாக கலக்கிய பிரபலங்களை ஒருவர் தாங்க இவங்களும் கீர்த்தி சுரேஷ். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு மொழிகளில் பல படங்களில் நடித்து வராங்க. 2000 ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக நடிக்க துவங்கியவங்க தான் இவங்க. 2013ஆம் ஆண்டு வெளியான கீதாஞ்சலி மலையாள திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்களாம். தமிழில் இது என்ன மாயம் திரைப்படத்தின் மூலம் காலடி எடுத்து வைத்தாங்க. தனுஷ், சிவகார்த்திகேயன், விஜய், விக்ரம், சூர்யா, விஷால்னு போன்ற முன்னணி நட்சத்திரங்களோடு இணைந்து நடித்திருக்காங்க. சமீபத்தில் கீர்த்தி சுரேஷ் தனது காதலனை திருமணம் செய்த விஷயம் குறித்து தெலுங்குல ஒரு நிகழ்ச்சி சொல்லிய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபல நடிகர் ஜெகபதி பாபு தொகுத்து வழங்கக்கூடிய ஜம்மு நிஷா முரா என்ற நிகழ்ச்சியில கலந்து கொண்ட கீர்த்தி சுரேஷ் தனது கணவர் குறித்து பேசியிருந்தாங்க. அதில் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதில் அவர் என் கணவர் ஆண்டனி தட்டில் சிறப்புமிக்க நபருங்க. நாங்கள் பள்ளியில் படித்து கொண்டு இருந்த போதே ஒருவரை ஒருவர் நேசித்தோம். ஆனால் அந்த நேரத்தில் எங்கள் வேலைகளின் கவனமாக இருந்ததா உறவை வெளிப்படுத்தலை. அவர் காத்தரில் சொந்த தொழில் செய்து வராரு. 5 ஆண்டுகள் பார்க்காம உறவிலேயே இருந்தோம். நாங்கள் வெவ்வேறு மதங்களை சேர்ந்தவங்க என்பதால் எங்கள் காதலை பெற்றோர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்கன்னு ஒரு பயமாகவே இருந்துச்சு. 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் என் காதல் விஷயத்த அப்பாயிடம் சொன்னபோது எந்த கோபமும் இல்லாமல் காதலை ஏற்றுக்கொண்டாரு. பின் பெற்றோர்கள் சம்மதத்தோடு திருமணம் நடந்திருக்கு. அவருக்காக 15 வருடங்கள் காத்திருந்தேன். எங்களது 15 வருட காதல் வாழ்க்கையில பல தடைகளை சந்தித்தோம். ஆனால் அந்த தடைகளை தாண்டி இன்று திருமண பந்தத்தில் இணைந்து இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்களாம். சினிமா நட்சத்திரங்கள் பல கோடியில சம்பளம் பெறுவது வழக்கமான ஒரு விஷயமாக இருந்தாலும் சில நடிகைகள் தங்களுடன் பணிபுரியக்கூடிய நடிகர்களை திருமணம் செய்து கொள்வாங்க. மற்ற சிலர் பார்த்தீங்கன்னா பணக்கார தொழிலதிபர்களை திருமணம் செய்து கொள்வாங்க. அந்த வகையில தொழிலதிபர்களை திருமணம் செய்து கொண்ட தமிழ் நடிகை தாங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறோம். தமிழ் சினிமாவில் இது என்ன மாயன்னு படத்தின் மூலம் அறிமுகமானவங்க தாங்க நடிகை கீர்த்தி சுரேஷ். இவங்களும் கொச்சியை சேர்ந்த தொழிலதிபருமான கட்டுமான அதிபருமான ஆண்டனி என்பவரை பல வருடங்களாக காதலித்து பிறகு திருமணம் செய்து கொண்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹன்சிகா மோத்வானி தான். இவங்களும் பார்த்தீங்கன்னா தனுஷ் என தமிழ் சினிமாவில் பல முன்னணி நடிகர்களுடன் நடித்து பிரபலமானவங்க. இவங்களும் மும்பையை சேர்ந்த தொழிலதிபரான சோஹல் கதூரியாவை மணந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகைகளை ஒருவர் தாங்க காஜல். இவங்களும் தொழில் முனைவோர் கௌதம் கிச்சனுவை மணந்திருக்காங்க. கிச்சனு ஒரு உள்துறை வடிவமைப்பு மின் வணிக முயற்சி நிறுவனராகவும் இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில் அசிந்தாங்க. இவங்களும் இணை நிறுவனர் ராகுல் சர்மாவை திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. திருமணத்துக்கு பின்னாடி இவங்க சினிமாவை விட்டு குடும்ப வாழ்க்கையில வாழ்ந்து வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்ரேயா சரண் தாங்க. ஸ்ரேயா தொழில் முனைவோர் மற்றும் தேசிய அளவிலான டென்னிஸ் வீரர் ஆட்ரிக் கோஷவை மணந்திருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிம்பு நடிப்புல அடுத்ததாக உருவாகி வரக்கூடிய திரைப்படம் தாங்க அரசன். இயக்குனர் வெற்றிமாறன் இந்த படத்துல இயக்கத்துல முதல் முறையாக இந்த படத்துல சிம்பு நடிக்க இருக்காரு. இந்த படத்தை கலைப்புலி எஸ் தானு தயாரிக்கிறாங்க. நேற்று இந்த படத்தினுடைய தலைப்பு அறிவிப்பு வெளியானது. வடசென்னை உலகில் இந்த படத்தின் கதை அமைக்கப்பட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுது. இதனாலேயே இந்த படத்தின் மீது அதீத எதிர்பார்ப்பை ரசிகர்கள் ஏற்படுத்தி வராங்க. இந்த படத்தினுடைய தலைப்பு அறிவிப்பு வெளிவந்த நிலையில கதாநாயகி யாருன்னு கேள்வி எழும்பி இந்த வண்ணமே இருந்துச்சு. சமந்தா இந்த படத்துல கதாநாயகியாக நடிக்க வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஏற்கனவே தகவல் வெளியாகிய நிலையில தற்போது சமந்தாவுடன் இணைந்து சாய் பல்லவி மற்றும் பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் முன்னணி நடிகைகளுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் சொல்லப்படுது. ஆனால் எந்த அளவிற்கு உண்மைன்னு தகவல் தெரியலைங்க. விரைவில் இந்த படத்தினுடைய கதாநாயகி குறித்து தயாரிப்பு நிறுவனம் சார்பில் வெளியாகும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாள, ஹிந்தின்னு போன்ற பல மொழிகளில் ரொம்ப தரமான படங்களை நடித்து முன்னணி நடிகையாக மக்களால் கொண்டாடக்கூடிய ஒரு நடிகை தாங்க கீர்த்தி சுரேஷ். கடந்த வருடம் தனது நீண்ட நாள் நண்பரை திருமணம் செய்து கொண்ட பின்னாடி பெரிதாக கேமரா பக்கம் காணலன்னு சொல்லலாம். நிறைய போட்டோ ஷூட் புகைப்படங்கள் மட்டும் வெளியிட்ட வண்ணம் இருந்தாங்க. தற்போது நடிகை கீர்த்தி சுரேஷ் கமிட்டாக இருக்கக்கூடிய புதிய படத்தை பற்றி தகவலும் வெளியே இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்குல ரவிகிரண் கோலா இயக்கத்துல விஜய் தேவர்கொண்டாவுடன் ரவுடி ஜனார்த்தன் என்ற படத்துல நடிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இதுல நாயகியாக நடிக்க வைக்க ருக்மணி வசந்துடன் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஆனா அவர் சில காரணங்களால படத்துல நடிக்க முடியாதுன்னு சொல்ல அவருக்கு பதிலாக தான் தற்போது கீர்த்தி சுரேஷ் நடிக்க கமிட்டாகி இருப்பதாகவும் சொல்லப்படுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடிகராக கலக்கி வரக்கூடிய இயக்குனர் மிஷ்கின் அடுத்தடுத்து பல படங்களை கமிட் ஆகி வராங்க. அந்த வகையில் பிரபல நடிகையான கீர்த்தி சுரேஷ் நடிக்கக்கூடிய புதிய படம் ஒன்றில் மிஷ்கின் நடிக்க உள்ளதாகவும் இணையத்தில் செய்திகள் வெளியாகி கவனத்தை ஈர்த்துச்சுங்க. இந்த காம்போ இணைந்துள்ளது ரசிகர் மத்தியில் எதிர்பார்ப்பினை கிளப்பினுச்சு.
கோலிவுட் திரையுலகில் நடிகர்களாக மாறிய இயக்குநர்களுடைய முக்கியமானவர் ஒருத்தர் தாங்க மிஷ்கினும். தொடர்ந்து பல திரைப்படங்களை நடித்திருக்காங்க, கமிட்டாகி நடித்து வராங்க. தற்போது சின்ன திரை நிகழ்ச்சி ஒன்றுக்கு நடுவராகவும் மாறியிருக்காரு. இதனிடையில நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாம் இவரது நடிப்பு ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்று வருது. இந்த நிலையில முன்னணி நடிகையாக இருக்கக்கூடிய கீர்த்தி சுரேஷ் நடிக்குள்ள புதிய படத்துல மிஸ்கின் முக்கியமான ரோல்ல நடிக்க இருப்பதாகவும் செய்தி வெளியாகி, ஆனா இந்த காம்போ இணையலைங்க. இவங்க பார்த்தீங்கன்னா தனித்தனி இயக்குனர் இயக்கத்துல நடிக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நீங்களும் Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகை கீர்த்தி சுரேஷ் நடித்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடித்த படம் எது, இவங்களுடைய கதாபாத்திரம் எதுன்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.